ஓம் சாய்ராம். நம்ம சேனலில் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம சாய்பாபாவை நம்ம அன்பாக பாசமாக நம்ம பாபாவை கூப்பிடும்போது பாபா ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் சாய்பாபா நேரடியாக வந்து காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். நம்ம சாய் சத்சரித்திரத்தில் படிச்சிருப்போம். தேவ் அப்படிங்கிறவங்க தன்னோட வீட்டு விசேஷத்துக்கு சாய்பாபாவை இன்வைட் பண்ணியிருப்பாங்க. நான் தன்னோட வீட்டு விசேஷம் முடிஞ்ச உடனே தேவ் நினச்சிருப்பாரு, பாபா நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வரேன்னு சொன்னாரே, ஆனால் பாபா வரலையே அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப வருத்தப்பட்டு ஷிரடியில் பாபு சாஹேப் ஜோக்குக்கு வந்து லெட்ரு போடுவாங்க. பாபா வந்து என்னோட வீட்டு விசேஷத்துக்கு வரல, ஆனால் வரேன்னு சொன்னார், ஏன் வாக்கு மீறிட்டாரு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் பாபா சொல்லுவார், நான் வந்து அவங்க வீட்டு விசேஷத்துக்கு போனேன், சன்னியாசி ரூபத்தில் போனேன், ஆனால் அவன் என்னை கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி பாபா சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் இப்போது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாய் பக்தர் அவங்க வீட்டு திருமண நிகழ்ச்சிக்காக பாபாவை அழைச்சிருக்காங்க. பாபாவுக்கு பத்திரிக்கையெல்லாம் வச்சு கூப்பிட்டு இருந்திருக்காங்க. பாபாவும் அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு பிரத்யட்சமாக காட்சி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு அற்புதமான விஷயம் வந்து அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வீட்டு விசேஷத்துக்கு பாபா வந்திருக்காங்க அப்படின்றதே அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. எப்படி அதை அவங்க உணர்ந்தாங்க, பாபா எப்படி அவங்களுக்கு நான் உங்கள் வீட்டுக்கு விசேஷத்துக்கு வந்தேன் அப்படின்னு உணர்த்தினாரு, இது எல்லாத்தையுமே கோயம்புத்தூரில் சாய் கார்த்திக் அப்படின்ற ஒரு சாய்ராமுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு அற்புதமான விஷயத்த கோயம்புத்தூரை சேர்ந்த சாய் கார்த்திக் சாய்ராம் நம்ம கூட ஷேர் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோவே நீங்கள் பார்த்துட்டே அதை நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். பாபா நேரடியாக வந்து காட்சி கொடுத்த ஒரு விஷயம். பாபாவை பாருங்கள், பாபாவை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.
துவாரகமாயி குருஸ்தான் கி ஜெய். எல்லாருக்கும் வணக்கம் சாரம். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கல்யாண ஊர்வலம். அந்த ஊர்வலத்தில் கடைசியில் சாய்பாபா வந்திருக்கிறார். அந்த சாய்பாபா பாபாவே ஐடென்டிஃபை பண்ண ஃபோட்டோ இது. ஒரு சாய் பக்தர், ஆந்திராவை சேர்ந்தவங்க. அவங்க வந்து சாய்பாபா மேலே ரொம்ப பக்தி கொண்டவங்க. ஷிரடிக்கு போய் பத்திரிக்கைலாம் வச்சுட்டு, சாய்பாபா நீங்கள் அவசியம் என் கல்யாணத்துக்கு வரணும்னு அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஷிரடிக்கு போய் சமாதி மந்திர், துவாரகமாயி, குருஸ்தான் எல்லாத்துலேயும் அவர் பாபா வந்து அந்த பாபாவே கனவுல வந்து கனவுல கான்வொகேஷன் நடந்திருக்கு. எங்கே பாபா நீங்கள் என்னோட கல்யாணத்துக்கு வரவே இல்லையே அப்படின்னு அவங்க கேட்க, அவர் வந்து சாய்பாபாவே இந்த ஆல்பத்தில் இந்த ஃபோட்டோவில் இந்த இடத்துல பர்டிகுலராக நான் நின்றுட்டுருக்கேன் பாரு அப்படின்னு சாய்பாபா சொல்லியிருக்காரு. சாய்பாபாவை ஐடென்டிஃபை பண்ண ஃபோட்டோ இது. இதை எல்லாரும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வெள்ளை ஆடை தான் அணிஞ்சிருக்கார் சாய்பாபா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காலை வந்து சாவடி ஊர்வலத்தில் எப்படி கிருஷ்ணரை மாதிரி வச்சுருப்பாரு, அப்படி தான் இதுலேயும் வச்சுருக்காரு பாருங்க. தலையை சொரிஞ்சுக்கிட்டு ஒரு கேஷுவலாக வந்திருக்காரு சாய்பாபா. இது பிரத்யட்சமாக நடந்தது. இது வந்து 20-25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இது மிராக்கிள். இது. இதை எல்லாரையும் பார்த்து பாபாவோட பாதத்தை தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கிறோம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.